டேய், இதனடா சனிக்கிழமை மட்டும்தான் உங்க தளபதி மக்களை சந்திப்பாரா?
ஆமா, எதனால சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கிறாருன்னு தெரியுமா உனக்கு?
ஏன் சனிக்கிழமை என்ன பேசணும்னு சொல்லி மீதி ஆறு நாள் உட்காந்து மனப்பாடம் பண்ணணுமா?
சனினா வெறும் சனி கிடையாது. என் தளபதி எதிர்க்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் என் தளபதி தான் சனியே.
சனினா அரசியல்வாதிகளுக்கு மட்டும் சனியா, இல்ல அரசியலுக்கே பிடிச்ச சனியா?
அதெல்லாம் கிடையாது. என் தளபதிய என் ஊர்ல வச்சு பாக்குறதுக்காக நான் அதை காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி என்னடா பண்ண போறீங்க? கார்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், சுத்தி சுத்தி கையை காட்டுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அப்புறம் நன்றி வணக்கம்னு சொன்னீங்கன்னா மீதி அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போறோம். இந்த பாஞ்சு நிமிஷம்ல எப்படா மக்களோட பிரச்சனை கேட்க போறீங்க? ஆ? நாட்டுல என்ன நடந்த பிரச்சனை நடந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க தொகுதியில என்ன பிரச்சனை சொல்லு பாக்கலாம்.
ஆமாண்ணே, என் தொகுதியில முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குண்ணே.
சொல்றா சொல்றா என்ன பிரச்சனை?
இதுக்கு முன்னாடிலாம் என் தளபதியோட படம் எஃப்டிஎஃப்எஸ் அஞ்சு மணிக்கெல்லாம் போட்டுருவாங்கண்ணே. ஆனா என் தளபதி முதலமைச்சரான முத கையெழுத்து இந்த எஃப்டிஎஃப்எஸ் எப்படியாவது போட்டுடணும்.
ஏடா, நாட்டுல எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உனக்கு எஃப்டிஎஃப்எஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிற பாத்தியா? தயவு செஞ்சு அரசியல்ல ஏபிசிடியாவது கத்துக்காங்கடா. ஏன்டா
அதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான். டேடியா இருந்தாலும் சரி, அங்கிளா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எங்க தளபதி தான் சனியே.
அது எப்படா பஞ்சு டைலாக் பேசியே பதவிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறீங்க? ஆ?
அப்ப என்ன வரமாட்டான்னு சொல்ல வரியா?
அனுபவம் இல்லாம அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் பாஸ்.
அதெல்லாம் கிடையாது. tvk தான். TVK TVK TVK.
கடைசியா டீ தான் விற்கணும்.